கடலூரில் பரவும் காய்ச்சலால் மருத்துவமனைக்கு படையெடுக்கிறார்கள் மக்கள். மேலும் விவரங்களை செய்தியாளர் தேவநாதன் வழங்கிட கேட்கலாம். தேவநாதன், வணக்கம். இந்த காய்ச்சல் தொடர்பாக மருத்துவர்கள் என்ன தெரிவிக்கிறார்கள், மேலும் பொதுமக்கள் என்ன கூறுகிறார்கள், முழு தகவலை சொல்லுங்க.
கடலூர் மாவட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னா கடந்த சில நாட்களாக காய்ச்சல் வந்து வேகமாக பரவிட்டு இருக்கு. இந்த காய்ச்சல் வேகமாக பரவிட்டு இருக்கு. அதே நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னா சளி இருமலும் அந்த காய்ச்சல் இருப்பதற்கு இருப்பதாக பொதுமக்கள் தெரிவிக்கின்றனர். இந்த நிலையில தான் பார்த்தோம் அப்படின்னா கடலூர் தலைமை அரசு மருத்துவமனைக்கு தற்பொழுது மக்கள் அதிக அளவில் படையெடுத்து நீண்ட வரிசையில் நின்று தங்களது காய்ச்சலை மருத்துவர்களிடம் காட்டி வருகின்றனர். இதே போல பார்த்தோம் அப்படின்னா ஆரம்ப சுகாதார நிலையங்கள் மற்றும் தனியார் மருத்துவமனைகளிலும் அதிக அளவில் மக்கள் வந்து இந்த காய்ச்சல் காரணமாக வந்துட்டு இருக்காங்க. இதுக்கு மருத்துவர்கள் என்ன சொல்றாங்க, அந்த ஆடி மாசம் முடிந்து ஆவணி மாதத்துல பார்த்தோம் அதிகம்னா அதிக அளவுல சுப நிகழ்ச்சிகள் வந்து நடைபெற்றது. இந்த சுப நிகழ்ச்சிகள்ல பொதுமக்கள் அதிக அளவுல கலந்துகிட்டாங்க. அதே போல நகைக்கடை, துணிக்கடை போன்றவற்றிலும் அதிக அளவில் மக்கள் கூட்டம் வரும்போது முகக்கவசம் அணியாத காரணத்தினால்தான் இந்த காய்ச்சல் மற்றும் அந்த சளி இருமலானது மிக வேகமாக பரவி வந்ததாகவும், இதற்காக பொதுமக்கள் வந்து பயப்பட வேண்டிய காரணம் இல்லை. அவர்கள் வந்து தங்களது தங்களது காய்ச்சலுக்கு மருத்துவரை அணுகி இரண்டு அல்லது மூன்று நாட்கள் மருந்துடன் சேர்ந்த ஒரு ஓய்வை எடுத்தால் அது சரியாகிவிடும் என்பதால் பொதுமக்கள் அச்சம் கொள்ள தேவையில்லை என்று மருத்துவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள்.
தகவல்களுக்கு நன்றி தேவநாதன்.
தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கண்டென்ட்ஸ், சினிமாவும் சீரியஸ் பிரச்சனைகளும்,
பல வருடங்கள் இடைவெளிக்கு பிறகு இந்த படத்துல ஒரு
தளபதி Vijay எப்படா பெரிய
கலகலப்பும் கைகலப்பும்.
Me too love you. Thank you so much.
அவருக்கு அந்த மாஸ் ஏத்துறது இருக்குல்ல.
தேட்டர் தெரிக்குதுனாலே டன்னு தான்.
பிரேக்கே இல்லாமல் பிரேக்கிங் நியூஸ் சொல்லும் Thanthi TV ஆப், இன்ஸ்டா தலைமுறை வரை இறங்கி அடிக்கும் தந்தி டிவியின் டிஜிட்டல் எக்ஸ்க்ளூசிவ்.
அது தண்ணிக்குள்ள போகும்போது ஹேங் ஆயிடுச்சு.
உங்களுக்கு Vijay சார் எந்த அளவுக்கு ரொம்ப பிடிக்கும்?
Of course, uh, uh, Malayalis are huge Vijay sir fans. ரெண்டு பேருமே ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
Thanthi TV ஆப்பை இலவசமா டவுன்லோட் செய்யுங்க. ஃபாலோ பண்ணுங்க, SUBSCRIBE பண்ணுங்க, என்ஜாய் பண்ணுங்க.